வணக்கம். GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நன்றாக இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருக்க வேண்டும், நன்றாக இருப்பீர்கள். நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட FB page followers, என்னுடைய வாட்ஸ்அப் ஃபாலோயர்ஸ் எல்லாருக்கும் மிக மிக நன்றி. சேனல்லாம் நிறையா ஷேர் பண்ணி ரீச் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. So தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சேனலை ரீச் பண்ணுங்கள். ஜோதிடம் தெரியாதவங்க பார்த்து பலன் அடைந்துக்கிட்டோம். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி என்கிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்கள். சரிங்களா? தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்கள். அதாவது ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்துக்கு 6, 8, 12 இது மறைவு ஸ்தானம், எல்லாருக்கும் தெரியும். 3 ஒரு கால் மறைவு ஸ்தானம். சரிங்களா? 6, 8 முழு மறைவு, 12ஆம் இடம் ஒரு 50% மறைவு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது பத்தின வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. 6, 8, 12 அந்த இதுக்கு நம்ம போட்டிருப்போம், ஏதாவது மறைவு ஸ்தானங்கிறதுக்கு. ஸோ அது வீடியோ இருக்கு, போய் பாருங்க. சரிங்களா? தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்கள். சரி, இது ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு 2 குடைய சுக்கிரன், இந்த 2 குடைய சுக்கிரன் லக்னத்துக்கு 8ல இருக்கார். அதாவது மேஷத்துக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதி லக்னத்துக்கு 8ல் இருக்கிறார். இப்ப எப்படி பலன் வரும்? 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு நம்ம பத்தாம் படையா எடுக்கிறது பலன்கள் தப்பு தப்பா வந்துடும். தன் வீட்டுக்கு 2ஆம் வீட்டுக்கு 7ஆம் பார்வையால தன் தொடர்பு இருக்கும். லக்னத்துக்கு 8ல மறைஞ்சாலும் தன் வீட்டுக்கு அவரோட 7ஆம் பார்வை விருச்சிகத்துல இருந்து ரிஷபத்துக்கு இருக்கும் தொடர்பு கொண்டிருப்பார். அதே மாதிரி இந்த 7ஆம் வீடு கீழே இருக்க துலாம் 7ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். அப்ப 2 வீட்டுக்குமே அவர் மறையல. அப்ப அவர் அவர் பலன்களை செய்யக்கூடிய தகுதியில இருப்பார் அப்படிங்கிறது தான் பலன். சரிங்களா? அவருக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் அந்த சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சுக்கிரன் அந்தாரம் வரும்போதெல்லாம் இது ஆக்டிவேட் ஆகி நடக்கும். 8 வழியா நடக்கும். சரிங்களா? இந்த 8ஆம் இடத்து வீட்டு வழியா நடக்கும். எந்த வீட்டுல கிரகம் அமர்ந்திருக்கோ அதன்படி அந்த வீட்டு வழியா செய்யும்.
சரிங்களா? இதே மாதிரிதான் எல்லா கிரகங்களுக்கும் தன் வீட்டுக்கு அவங்க மறையாம இருக்கணும். ஒரு உதாரணம் பார்க்கணும். ஒரு சிம்ம லக்ன ஜாதகம். இந்த சிம்ம லக்ன ஜாதகத்துக்கு 2 11ஆம் அதிபதியான புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? 7ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப லக்னத்துக்கு அவர் மறையல, ஆனா தன் வீட்டுக்கு மறையிறார். தன்னுடைய 2ஆம் வீட்டுக்கு 6ல மறைவாரு, 11ஆம் வீட்டுக்கு 9ல இருப்பார். இல்லைங்களா? 2ஆம் இடத்துக்கு 6ல மறைஞ்சு மிதுன வீட்டுக்கு 9ஆம் வீட்டுல இருப்பார். சரிங்களா? சோ அப்ப அந்த 2ஆம் வீட்டு வேலையை அவர் செய்வதில் தடை தாமதம் ஏற்படும், போராட்டமான ஒரு சூழல் அமையும். அவருக்கு தனம் சம்பாதிப்பதில், பொருள் ஈட்டுவதில் இதுல எல்லாம் பிரச்சனை இருக்கும். அதே சமயம் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானமான மிதுன வீட்டுக்கு அவர் மறையாம இருக்கும்போது அதுல இருக்க நல்ல பலன்கள் கிடைக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கை துணையால் லாபம், வாழ்க்கை துணை வந்தது பிறகு லாபம், வாழ்க்கை துணையால் சொத்துக்கள் கிடைப்பது, இந்த மாதிரிலாம் வரும். மூத்த சகோதரத்தை வைத்து லாபம், மூத்த சகோதரத்தால் வாழ்வாதாரம், இப்படிங்கிற மாதிரிலாம் பலன் வரும் அந்த தசாபுத்தி காலங்கள்ல. தசையே வரல அப்படிங்கும்போது அந்த கிரகம் வந்து ஒரு, அதாவது எப்படி சொல்றது, செயலே இல்லாம இருக்குன்னு அர்த்தம். அந்த தசாபுத்தி வரும்போது அந்த கிரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? இதுதான் தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்கள்.